மற்றொரு அண்மைச் செய்தி. தமிழக மீனவர்கள் பிரச்சினைகளுக்கு தமிழக அரசு பெயரளவில் கடிதம் மட்டுமே எழுதுகிறது என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். தமிழக மீனவர் பிரச்சினையை தீர்க்க மத்திய அரசின் உறுதியான நடவடிக்கையை திமுக அரசால் நிர்பந்தித்து பெற முடியவில்லை எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராஜேஷ், விவரங்கள்.
பூம்புகார் மீனவர் கிராமத்தை சேர்ந்த செல்லதுரை ஒரு சில நாட்களுக்கு முன்பாக கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற நிலையில் இலங்கை கடற்படையினால் அவர் கைது செய்யப்பட்டதன் காரணமாக பூம்புகார் துறைமுகத்தில் மீனவர்கள் கடந்த இரண்டு நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதற்கு கண்டனம் தெரிவி இதற்கு ஆதரவாக தனது எக்ஸ் தளத்தில் அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அதில் குறிப்பிட்டு கூற வேண்டியது என்னவென்றால், தன் தந்தையே தன் தந்தை நாணய வெளியீட்டு விழாவிற்கு உங்களின் ஒரு வார்த்தை அழைப்பை ஏற்று மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்தார். ஒருவரின் மகிழ்ச்சிக்காக நடைபெற்ற கார் பந்தயத்திற்கு ஒரே நாளில் மத்திய தடையில்லா சான்றிதழை பெற்றீர்கள். நடுக்கடலில் எழுதாத பேனா சிலையை வைக்க மத்திய தடையில்லா சான்றிதழ் பெற்ற அதிகாரம் மிக்க நீங்கள் ஏன் தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினால் பிடிபடும் போது கொல்லப்படும் போது உளமார்ந்த உறுதியான நடவடிக்கை எடுக்காமல் பெயரளவிற்கு கடிதம் மட்டுமே எழுதுகிறீர்கள் என திமுகவை பார்த்து அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். மேலும் தமிழக மீனவர் பிரச்சனையை தீர்க்க மத்திய அரசின் உறுதியான நடவடிக்கையை திமுக அரசால் நிர்பந்தித்து பெற முடியவில்லை. தனக்கோ தன் குடும்பத்திற்கோ தேவை என்றால் ஒரு நொடியில் சாதித்துக் கொள்ளும் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழக மீனவர்களுக்கோ தமிழக நலனுக்கோ பாதிப்பு ஏற்படும் போது ஏனோ தானோ என்று கடிதத்துடன் நிறுத்திக் கொள்கிறார் என்ற குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். மேலும் எங்கே சென்றார்கள் உங்களது நாற்பது எம்பிக்கள், உங்களை நம்பி வாழ்விழந்து நிற்கிறார்கள் மீனவ மக்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இனியாவது விரைந்து செயல்பட்டு மத்திய அரசிற்கு அழுத்தம் கொடுத்து இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அனைத்து தமிழக மீனவர்களையும் விடுவிக்க முதலமைச்சரை வலியுறுத்துகிறேன் என்று தனது எக்ஸ் தளத்தில் அவர் பதிவிட்டிருக்கிறார்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.